வணக்கம். ஸ்ரீ காளியம்மன் சரணம். ஸ்ரீ காளியம்மனை போட்டு நான் உங்கள் அன்பு ஜோதிடர் அன்பு நண்பன் கார்த்திக் ரகுராமன். இன்னைக்கு நம்ம இந்த நிகழ்ச்சியில பார்க்க போறது பாத்தீங்கன்னா வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ராகு கேது பயிற்சி பலன்கள்ங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒன்றரை ஆண்டு காலத்துக்கு இந்த ராகு கேது பயிற்சிகள் இருக்கும். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் இந்த ராகு கேது பயிற்சிகள் இருக்கின்றன. இந்த ராகு கேதுக்கள்ங்கிறது பாத்தீங்கன்னா நிழல் கிரகம் சொல்லுவோம், சர்ப்ப கிரகம் சொல்லுவோம், சாயா கிரகம் சொல்லுவோம், மாயா கிரகம் சொல்லுவோம். சாயா அண்ட் மாயா கிரகம் சொல்லக்கூடிய இந்த ராகு கேதுக்கள். இந்த ராகு கேதுவோட பெயர்ச்சி பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரி தாக்கத்தை கொடுக்க போது நம்ம விரிவா நம்ம ஒரு பத்து சார்ட் அமைப்புல பார்க்க போறோம். எப்படின்னா நம்ம நார்மலா சொல்லிட்டு போறது கிடையாது. ஒரு ஜாதக அமைப்பு மாதிரி பன்னெண்டு கட்டம் போட்டு அதுல நவ கிரகத்தை அமைச்சு அதன் மூலியமாக உங்களுக்கு விளக்கமாக சொல்ல போறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. அதற்கு முன்னாடி நீங்க எனக்கு பண்ண வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், உங்களுடைய விலை மதிப்பில்லாத பொன்னான சப்ஸ்கிரைப் பண்ண இந்த கார்த்திகை கிளிக் பண்ணி கொடுங்க. அதே மாதிரி ஆல் நோட்டீஸ் சொல்லக்கூடிய அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் ஒவ்வொரு முறையும் நான் லைவ்ல வந்தாலும் சரி, நம்ம சேனல்ல வீடியோ போஸ்ட் பண்ணாலும் சரி, இல்ல நான் வந்து ஒரு ஷார்ட் வீடியோ கொடுத்தாலும் சரி, அப்போ லாங் வீடியோ கொடுத்தாலும் சரி, லைவ்ல இருந்தாலும் சரி, ஷார்ட் வீடியோ பண்ணாலும் சரி, உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வந்துகிட்டே இருக்குங்க. ஆன்மீக சம்பந்தமான தகவல்களையும் ஆருடம் ஜோதிடம் சம்பந்தமான தகவலையும் நீங்க உங்க செல்ல நீங்க பார்த்து உங்க அறிவை நீங்க மேம்படுத்திக் கொள்ள இது ஒரு வாய்ப்பாக இருக்குங்க. அதாவது நம்ம சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா அனைத்து விதமான பயிற்சி பலன்களும் கொடுத்திருக்கோம். குரு பயிற்சி பலன் கொடுத்திருக்கேன், புத்தாண்டு பயிற்சி பலன் கொடுத்திருக்கேன், சனி பயிற்சி பலன் கொடுத்திருக்கேன். நம்ம இப்ப பார்க்க போறது பாத்தீங்கன்னா ராகு கேது பயிற்சி பலன் தெளிவா ஒரு ஜாதக அமைப்புல பார்க்க போறோம். நீங்க இப்பதான் முதல் முறை நம்ம சேனல்ல வீடியோஸ் பாக்குறீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோக்கு லைக் பண்ணுங்க. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், திருமண பொருத்தம் பார்க்கணும், பெயர் ராசி பார்க்கணும், இல்ல குடும்ப கோளாறுகளுக்கும் வேலைகளுக்கு பிரச்சனைகளுக்கும் இல்ல திருமண தடைகளுக்கும் ஜாதக ரீதியிலான பரிகாரங்கள் வேணும், நான் வந்து பிரார்த்தனை பண்ண போறேன், எனக்கு ஜாதக முறையில எந்த ஆலயம் சென்று எந்த இறைவனை வழிபட வேண்டும் என்று விருப்பப்படுற நீங்களா இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஜாத ஜோதிட கன்சல்டேஷன் வேணும் பிரியப்படுற நீங்களா இருந்தாலும் சரி, ஸ்கிரீன்ல என் நம்பர் கொடுத்துருக்கோம், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் என் நம்பர் இருக்கு, டீட்டெயில்ஸ் இருக்கு, எடுத்து நமக்கு கால் பண்ணுங்க. எந்த நேரம் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. நான் அப்பாயின்மெண்ட் வாங்கி தான் பாக்குற மாதிரி இருக்கும். மாதிரி இந்த ராகுகேது பயிற்சியில நான் வந்து இப்போ ராசி கட்டம் போட்டு சொல்றேன் இல்லையா, இதுல எந்த ராசிக்கு சரியாக இல்லை பரிகாரம் வேணுமோ அந்த ராசிக்கான பரிகாரத்தோட சொல்ல போறாங்க. நம்ம வீடியோ தொடர்ந்து பாருங்க, தொடர்ந்து ஆதரவு கொடுத்துக்கிட்டே வாங்க. நமக்கு இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. இப்ப வாங்க இந்த பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் இந்த ராகு கேதுவோட அந்த பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ராகு கேது பத்தி சின்ன விளக்கம் கொடுக்க பாருங்க. இந்த ராகு கேதுக்கள்ங்கிறது பாத்தீங்கன்னா சுபர்பானுங்கிற அரக்கன், அந்த அரக்கன் வந்து அமுத கலசத்தை எடுத்து குடிக்க போகும்போது மகாவிஷ்ணு தலை இரு துண்டா ஆக்கின கதை உங்க எல்லாருக்குமே தெரியும். இந்த வரலாறு நம்ம சேனல் ஆடி வீடியோவா கொடுத்துருக்கேன், எடுத்து முழுமையா பாருங்க. ராகு கேது உருவான வரலாறு கொடுத்துருக்கேன், எடுத்து பார்த்துட்டு உள்ள வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் நல்லா டபுள் புரிதல் கண்டிப்பா இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு அரக்கன் அமுதம் உண்டதால அவர் வந்து அமுதம் உண்டதாக மட்டும் அல்லாமல் என்ன பண்றாருன்னா மிக மிக பெரிய கடும் தவம் எல்லாம் இருந்து இந்த ஆருட பரிபாலத்தில் அவர் வந்து சஞ்சரிச்சிருக்காருங்கிறது நமக்கு புராண கதை, புராண வரலாறு. அப்படிப்பட்ட இந்த ராகு கேதுக்கள், ராகு கொடுப்பார் கேது கெடுப்பாருங்கிறது பழமொழி. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு முழு நாக நம்ம எடுக்கும்போது முழு நாகத்துல தலைப்பகுதி ராகுவாகவும் வால் பகுதி கேதுவாகவும் பாவிக்கப்படுது. அப்படிப்பட்ட இந்த ராகு கேதுக்கள் உங்களுக்கு என்ன மாதிரி பலனை கொடுக்க போறாருன்னு வாங்க இப்ப ஒன் பை ஒன்னா பார்த்துட்டு வரலாம். நம்ம வீடியோ அப்படியே உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணு, இந்த வீடியோ அவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கட்டும். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கடக ராசி எப்படி இருக்குன்னு பார்த்து வருங்க. கடக ராசி சந்திரன் ஒன்னாம் பாகம் ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு எட்டு ஒன்பது பத்து பதினொன்னு பன்னெண்டு. கடகம். கடகராசிக்கு இந்த ராகு கேது பயிற்சி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கடகராசிங்கிறது சந்திரனை ஆட்சி நயனாக கொண்ட இந்த வீடு. இந்த கடகத்துக்கு அதிபதியை பார்த்தீங்கன்னா சந்திர பகவான். உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ராகு கேதுக்குள்ள கேது பகவான் பாத்தீங்கன்னா மூன்றாம் இடத்துல இருந்து ரெண்டாம் இடத்துக்கு வர்றார். உங்களுடைய வாக்கு, தனம், குடும்பம் இந்த இடத்துக்கு கேது பகவான் வந்து அமர போறாரு. இது வரைக்கும் மூன்றாம் இடத்துல இருந்து மனதுல ஒரு குழப்பத்தையும் நடுக்கத்தையும் சகோதர வழியில ஒரு சில உடல் உபாதைகளையும் சகோதரனுக்கும் சகோதரியை கொடுத்துக்கிட்டு இருந்து கூடவே பிரச்சனையை கொடுத்துக்கிட்டு வம்பு வலை கொடுத்துக்கிட்டு இருந்த அந்த கேது பகவான் வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா இப்போ வந்து ரெண்டாம் இடத்துக்கு வர்றார். இப்ப சகோதர வழியில இருந்த கஷ்டங்கள் நீங்கி இப்ப பாத்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துக்கு வர்றார். புரியுதா? சரி, இந்த பக்கம் பாத்தீங்கன்னா வந்து ராகு பகவான் வந்து பாத்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல இருந்தார். உங்களோட பாக்கியஸ்தானத்துல இருந்து இப்ப எட்டாம் இடத்துக்கு வர்றார். பாக்கியஸ்தானத்துல இருக்கும்போது பாத்தீங்கன்னா ஒரு சில தகப்பன் மகன் அல்லது தகப்பனார் தொழில் செய்தவருக்கு ஒரு சில பிரச்சனைகளையும் அதே மாதிரி வெளிநாட்டு வாய்ப்பு கொடுத்துட்டு இருந்த அந்த ராகு பகவான் இப்ப உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுத்த ராகு பகவான் எட்டாம் இடத்துக்கு வர போறார். அப்போ இந்த ராகு பிளஸ் கேது இந்த பயிற்சி என்ன பண்ண போகுது உங்களுக்கு நம்ம பார்க்க போறோம். முதல்ல ராகு பத்தி பார்த்து வந்தோம். இந்த ராகு என்ன பண்ண போறார் சார் எட்டாம் இடத்து, அதாவது ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடிய மீன வீட்டுல குருவோட வீட்டுல இருந்த ராகு இப்ப கும்ப வீட்டுக்கு வர்றார். கும்ப ராகு என்ன சார் பண்றாரு உங்களுக்குன்னா, இந்த ராகுன்னா பிரம்மாண்டங்க, பிரம்மாண்டத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ராகு. இந்த ராகு வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு எட்டுல வந்து அமர்றார். ராசிக்கு எட்டுல அமரக்கூடிய ராகு என்ன பண்ணுவார்னா நம்ம கிட்ட இருக்கிறத இழக்கணும்னு நினைப்போம். அதாவது இப்போ ஒரு சொத்து இருக்குன்னா சொத்தை வித்தரலாங்க, ஒரு இடம் இடத்த வித்தரலாங்க, ஒரு ஐம்பது ஐம்பதாயிரம் ரூபாய் கடன் இருக்கு, இடத்த வித்துட்டு கடன் அடைச்சிடலாம், அப்படி மைண்டு போகும். தன்கிட்ட இருக்கக்கூடிய அந்த பொருள்களை புரியுதா விற்கணும், இதை காலி பண்ணணும்னு சொல்லக்கூடிய அமைப்பை இந்த ராகன் எண்ணங்களை தூண்டுவார். பொதுவா எட்டுல அமரக்கூடிய ராகு என்ன பண்ணும்னா நாம நம்ம வச்சிருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிஸை வந்து லாஸ் பண்ணணுங்கிற எண்ணத்தை விதைக்கும். ஏதோ ஒரு ரூபத்தை வந்து விதைச்சிட்டு போயிட்டே இருக்கும். எப்படி சார்னா உழைக்காம உடனே காசு எப்படி கிடைக்கும்? இருக்கிறத ஒண்ணு விற்கணும், இல்லைன்னா நம்ம அடகு வைக்கணும். ஒரு நகை வச்சிருக்கீங்க, நூறு பவுன் நகை இருக்குன்னா அடகு வச்சு நம்ம அந்த வர்ற காசு வச்சு நம்ம பார்த்துக்கலாம். அதாவது தாங்கிட்ட இருக்கிறத விட்டு மறைக்க நினைக்கும். எட்டுங்கிறது மறைவு சாணம் இல்லையா? பாம்பு உட்காரும்போது என்ன பண்ணும்? நம்ம கிட்ட விட்டு மறைக்க பார்க்கும். நம்ம கிட்ட என்ன தங்கம் அது மாதிரி என்னென்ன எல்லாத்தையும் கொண்டு மறைக்கணும், அடகு வைக்கணும் என்ன தோணும். இப்ப நம்ம சொல்றது வந்து பாத்தீங்கன்னா, நப்ப இவர் ஜோசியர் வந்து எட்டு வந்தோன்னா வச்சிடணும் அது சொல்றேன்னு நினைக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த கோச்சார ரீதியா வந்து அமரக்கூடியது பாத்தீங்கன்னா நமக்கு இந்த மாதிரி எண்ண அலைகளை கொடுக்கும். எண்ண அலைகள் கொடுக்கும்போது நமக்கு வந்து அது வந்து ஒரு சில ஜாதக அமைப்பு அமைப்பின்படி என்ன பண்ணா அதை ரியாலிட்டியா கொண்டு வந்து கொடுக்கும், அதை அப்படியே செயல்படுத்தும். அது ஒண்ணு. அடுத்து எட்டுல ராகு அமரும் போது பாத்தீங்கன்னா இந்த ராகு எட்டு, அப்போ வேகம், ராகுன்னா அது ஸ்பீடு, ஹை ஸ்பீடு. அப்போ இந்த பக்கம் எட்டுல ராகு, இந்த பக்கம் ரெண்டுல கேது. என்ன நடக்கும்னு பாத்தீங்கன்னா, ஹை ஸ்பீடா நம்ம வாகனம் ஓட்டுறோம், இல்லைன்னா வந்து நம்ம வந்து வீலிங் பண்றோம், சாகசம் பண்றோம்னா அதுக்கு உரிய காலம் இது கிடையாது. புரியுதா? இப்போ இந்த ராகு என்ன பண்ணுவார்னா, நமக்கு பைக் ரேஸ் போறோம், இல்ல கார் ரேஸ் போறோம், இல்ல வந்து அதில் நம்ம சாகசம் பண்ணிக்கிட்டு இருக்கோம், இல்ல நம்ம அதில் வந்து நம்ம வந்து புதுசா ஒண்ணு ட்ரை பண்ண பாக்குறோம்னா அதுக்கான ஆசையை தூண்டுவார். இன்னும் பண்ண, இன்னும் பண்ண, இன்னும் பண்ண தூண்டு தூண்டுவார். அப்படி தூண்டும் போது ஒரு கன நொடிகளை நம்மளை சறுக்கி விட்டுருவார். அப்படி சறுக்கி விடும்போது நமக்கு விபத்தை ஏற்படுத்துவார். விபத்தை ஏற்பட்டு நம்முடைய ஆஸ்பத்திரியில படுக்க வச்சிருவார். மறைவு ஸ்தானம் இல்லையா எட்டுங்கிறத அங்க கொண்டு போய் என்ன பண்ண, மருத்துவமனையில மருத்துவ செலவு கொண்டு அங்க நம்ம படுக்க வச்சிருவாரு. அப்ப அதன் மூலம் நம்மளோட சொத்துக்கள் ப்ராப்பர்ட்டிகள் கரையும். இப்போ பைக்ல போறீங்க, ஆக்சிடென்ட் ஆயிடுது, சரிங்க நகையை வச்சு என் வைத்திய செலவு பாக்குறேன், இடத்த வச்சு வைத்திய செலவு பாக்குறேன். அப்ப என்ன பண்ணுனா, எட்டுல ராகு வந்து அமருதா, புரியுதா? கடக ராசி நீங்களா? அப்ப என்ன பண்ணணும், நம்ம வண்டி வாகனம் பக்கமே போக வேணாம். என்ன சார் இப்படி சொல்றீங்கன்னா, மித வேகமா போங்க, ரொம்ப ரொம்ப மித வேகமா போங்க, ஹெல்மெட் போட்டுக்கிட்டு போங்க. தவிர்க்க முடியாது சொல்ல வண்டியிலேயே போய் ஆகணுங்க, ஹெல்மெட் போட்டுக்கோங்க, மித வேகத்துல போங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சாலை விதிகளை கவனமா மதிங்க, இரவு நேர பயணத்தை தவிர்த்துவாங்க. இது எல்லாத்தையும் நம்ம கரெக்டா பண்ணாலும் ஆப்போசிட்ல இருக்கவன் வந்து கரெக்டா வரும் வருவானா சார் நம்ம கொஸ்டின் பண்ணோம்னா அது உங்களோட சுய ஜாதக பொறுத்து. நான் பல பேர் பார்த்தா கரெக்டா போயிட்டு இருப்போம், லெஃப்ட் சைட்ல கரெக்டா போயிட்டே இருப்போம், எய்தாப்புல வரணுமா கொண்டு மறுபடிச்சு போயிடும். நான் கரெக்டா தான் சார் போனேன், எய்தாப்புல வந்துட்டுட்டாங்க சார்ங்கிறது நம்மளோட நேரம் தான். அப்ப அதுலயே நம்ம கவனமா இருக்கணும். ஆப்போசிட் வெஹிக்கிள் எப்படி வருது, பேக் சைடு வெஹிக்கிள் எப்படி பார்த்து நம்ம கவனமா போயிட்டே இருக்கணும். நம்ம கவனமா போகும்போது ஆப்போசிட்ல வந்து அன்பேலன்ஸ் வந்தாலும் ஒண்ணு நம்ம பிரேக் போட்டு முன்னாடி நிறுத்திக்கலாம், இல்லாம அதை நம்ம டேன் போட்டு ஆப்போசிட் நம்ம போய்க்கலாம். ஸோ அப்போ சாலை விதிகள்ல கவனமா இருக்க வேண்டிய காலமா நான் கருதப்படுறேன். அதே மாதிரி இந்த எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பாத்தீங்கன்னா ஒரு சிலருக்கு சுயஜாதக அடிப்படையில, அதாவது பாத்தீங்கன்னா வெளிநாட்டுல கொண்டு போகும், வெளிநாட்டு வேலையும் கிடைக்கும். அது சுயஜாதக அடிப்படையில வெளிநாட்டு வேலையும் கொடுக்கும். ஒரு சிலருக்கு இந்த எட்டாம் அமரக்கூடிய ராகுங்கிறது பாத்தீங்கன்னா திடீர் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும். ஏன்னா இவர் வந்து யோகக்காரகன்.
புரியுதா? யோகக்காரங்கள் எட்டுங்கிறது பாத்தீங்கன்னா உழைக்காம வரக்கூடிய அந்த சம்பளமும் சொல்லுவோம், பணமும் சொல்லுவோம். அது மாதிரியான அமைப்பும் சிலருக்கு அப்ளிகபிள் ஆகும். தசா புத்தி பிளஸ் வந்து உங்களுடைய ராகுவன் ஜனகால ஜாதக அடிப்படையில் அமைவிடத்தை பொறுத்து எட்டாம் இடத்து கோச்சாராக வரும்போது ஒரு சிலருக்கு அமையுங்கிறது நிதர்சனமான உண்மை. அதே மாதிரி எட்டாம் இடத்து ராகுங்கிறது பாத்தீங்கன்னா விபத்துகளை கொடுக்குங்கிறதும் நிதர்சனமான உண்மை. கவனமா இருந்துக்கோங்க. அடுத்தபடி இந்த இடத்துல பாத்தீங்கன்னா வந்து ரெண்டாம் இடத்துக்கு கேது. இப்ப ரெண்டாம் இடத்துக்கு கேது பத்தி பார்ப்போம். ரெண்டாம் இடத்துக்கு கேது வாக்கு தனம் இதை குறியக்கூடிய ரெண்டாம் இடம். புரியுதா? இந்த ரெண்டாம் இடத்துல கேது வந்து அமர்றாருங்க என்ன பண்ணுனா வாக்கு கொடுக்கறதுல கவனமா இருக்கணுங்க. இப்ப ஒரு பழமொழி சொல்லுவாங்க தெரியுமா, ரொம்ப சந்தோஷமா இருக்கும்போது சரி, ரொம்ப சோகமா இருக்கும்போது சரி, யாருக்கும் எந்த வாக்கும் கொடுக்க கூடாதுன்னு பெரியவங்க சொல்லுவாங்க. புரியுதா? அதாவது சுக துக்க வேலையில எந்த வாக்கும் கொடுக்காத பாம்பாங்க. ஏன்னா இந்த ராகு நம்மளை வாக்கு கொடுக்க வச்சு நம்மளை வந்து அந்த வாக்கை காப்பாற்ற முடியாத சூழ்நிலை நம்ம தள்ளி விட்டு. புரியுதா? ஒருத்தர் இருக்கார், புரியுதா? நீங்க வந்து ரொம்ப மகிழ்ச்சியா வச்சுக்கோங்க, ஏன்னாப்பா நீ கவலைப்படுற, உனக்கு அஞ்சு தேதி நான் அஞ்சு லட்சம் காசு தரேன்ப்பா, அதை வச்சு பிசினஸ் பண்ணிப்பா நம்ம சொல்லிட்டு போயிடும். அவர் என்ன பண்ணுவாருன்னா அந்த அஞ்சாவது எழுதி வச்சுக்கிட்டு பல கமிட்மெண்ட் போட்டு வச்சிருவார். நான் இதை அஞ்சு அந்த சாதர அஞ்சு இதை வச்சு நான் கார் வாங்க ஏதோ ஒண்ணு ஒரு பெரிய லெவல்ல ஒரு செவன் ஹண்ட்ரட் கார் வாங்கி நான் பெரிய பிசினஸ் மேன் ஆவ அவர் பெரிய கற்பனை வளர்த்துப்பாரு. நாலாம் தேதி வந்து நிப்பார் நம்பர், சார் நாளைக்கு காசு தரேன்னு சொன்னீங்களே சார். நம்ம என்ன சொல்லுவோம், ஏய் நான் மட்டும் சும்மா ஆதரவுக்கு சொன்னப்பா, நீ என்னப்பா நீ பெருசா எடுத்துக்கிட்டியா, நம்ம மழுப்புற மாதிரி ஆயிடும். அப்போ யாருக்கிட்டையும் எந்த வாக்குறுதியும் கொடுக்குறது அவர் அப்ப ஏமாற்றப்படுவார். அப்ப அவர் ஏமாறும் என்ன ஆகும், தேவையில்லாத பிரச்சனை. என்ன ஏன் ஒண்ணு பெரிய மனுஷன் நம்பி நீ சொன்ன வாக்க மதிச்சு நீ என்ன இப்படி ஏமாத்துறாங்கிற மாதிரி அதுல ஒரு மன வருத்தங்கள் கஷ்டங்கள் அப்படியே போகும். சோ அப்போ யாருக்கும் வாக்கு கொடுக்க தேவையில்லை. வாக்குல கவனமா இருக்கக்கூடிய நேரம் இந்த ரெண்டாம் இடத்துல வந்து அமரக்கூடிய இந்த கேது பகவான், அது ஒண்ணு. அடுத்தபடியா ரெண்டாம் இடத்துல கேது வந்து உட்காராருன்னா என்ன பண்ணும்னா வயிற்றுல பிரச்சனை கொடுப்பாங்க. வயிற்றுல என்ன சார் பிரச்சனை கொடுக்க போறாருன்னா செரிமான சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்க அதிக வாய்ப்பு உண்டு. அப்போ வாய் வழி உண்ணக்கூடிய உணவுல கவனமா இருக்கணும். அதாவது இயற்கையாக உண்ணக்கூடிய உணவு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. நீங்க பிறந்ததுலேருந்து நம்ம சாப்பிடுறோம், நம்ம என்ன சாப்பிடுறோமோ சாப்பாடு சாப்பிட்டது எந்த பிரச்சனையுமே இல்லை. புதுசா ஒரு சாப்பாடு நம்ம ட்ரை பண்றோம், இல்லை ஒரு புதுசா ஒரு டிஷ் நம்ம ட்ரை பண்றோம்னா அது என்ன பண்ணோம், அது நமக்கு ஃபுட் பாய்சன் மாதிரி நம்மளோட ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி அதுக்கான சிகிச்சை எடுக்க வச்சு. புரியுதா? நம்மளோட பாரம்பரிய உணவு என்ன? புரியுதா? சாதம் தான். நம்ம என்ன பண்ணுவோம், ஃப்ரெண்ட்ஸ் வருவார், ஒரு பீஸா பர்கரு ஸ்ப்ரிங் ரோல் ஏதோ ஒண்ணு ஒரு புதுசா வரக்கூடிய உணவு. ஏன் ஒரு பீஸா கூட சாப்பிடலாங்க. புதுசா ட்ரை பண்ண போறோம்னா அது நம்ம பாடி ஏத்துக்காது. அது நச்சுத்தன்மையா மாறி நமக்கு வந்து வயிற்றுல பிரச்சனை கொடுத்து அதுக்கான மருத்துவ சொல்ல கொடுக்கும். புதிய வகை உணவு வேண்டாம், யாருக்கும் சொல்வாக்கு கொடுக்க தேவையில்லை, வாக்குறுதி கொடுக்க வேண்டாங்கிறது நம்ம சொல்லக்கூடிய அட்வைசபிள் இந்த ரெண்டாம் இடத்துல சொல்லக்கூடிய. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ரெண்டாம் இடம் வந்து தனத்தையும் குறிக்கும், உங்களுடைய காசு பணத்தை குறிக்கக்கூடியது, உங்களுடைய குடும்பத்தை குறிக்கக்கூடியது. புரியுதா? அப்போ காசு பணம் பிளஸ் குடும்பம். அப்ப என்ன சார் பண்ணணும்னா பண ரீதியிலான பரிவர்த்தனைகளை கவனமா இருந்துக்கணும் குடும்ப உறவுகள்கிட்ட. புரியுதா? என்ன பண்ணுவோம், தங்கச்சி நம்பி ஒரு ஐம்பதாயிரம் காசு கொடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வாங்கி செலவு போட்டோம், நம்ம அதை கேட்க போற சண்டை வரும். புரியுதா? இல்ல நம்ம என்ன பண்ணுவோம், அம்மாவுக்கு வந்து நம்ம வந்து ஒரு வாங்கி தரமான்னு சொல்லியிருப்போம், வாங்கி தர மாட்டோம், பிரச்சனை வரும். அப்போ பண பரிவர்த்தனைகள் கொடுக்கல் வாங்கல் வேண்டாம். இல்ல நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு சித்தப்பா கூட அஞ்சு லட்சம் பணம் கொடுக்கலாம், ரிட்டன் நம்ம திரும்பி கேட்கும் போது அவரு தர மாட்டேன்னு சொல்லலாம். ஸோ அது மாதிரி அப்போ தனம் விஷயத்துல கவனம், அது குடும்ப உறவுகள்கிட்ட கவனம். குடும்ப ரீதியிலான ஒரு சில சண்டை சச்சரவுகள் வர வாய்ப்புகள் உண்டு. அப்போ கலகம் ஏற்படக்கூடிய சூழ்நிலையான நிலைகள் அந்த வார்த்தைகள் வருதுன்னா தயவு செஞ்சு பேச வேணாம். அது ஒண்ணு. அடுத்த ஒண்ணு, இங்க வந்து கேது அமரும் போது தொழில் ரீதியாகவோ அல்லது வியாபார ரீதியாகவோ அல்லது வந்து ஏதோ ஒரு ரீசன் காரணமாக நம்ம குடும்பத்தை விட்டு நம்ம பிரியிற சூழ்நிலை ஏற்பட ஒரு சிலருக்கு வாய்ப்புகள் உண்டு. எப்படி சார்னா, இப்ப நீங்க வந்து சென்னையில ஃபேமிலியோட இருந்துட்டு இருக்கீங்க, டக்குன்னு பெங்களூருக்கு ஜாப் டிரான்ஸ்ஃபர் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப என்ன பண்ணுவோம், ஒரு வருஷம் இருமா, நாங்க போயிட்டு நான் வந்து செக் பண்ணிக்கிட்டு நான் வந்து பெங்களூர் ஷிஃப்ட் பண்றோம். அப்போ அந்த ஒரு வருஷம் நம்ம ஃபேமிலி விட்டு பிரிகிற மாதிரி இருக்கும். வெளிநாட்டு வேலை தர்றாரா, இங்க எட்டு ராகு வெளில வெளிநாட்டு போறாருன்னா பிரிவினை வந்துடும். ஒரு ஜாப் ரீசன், ஏதோ ஒரு ரீசன். புரியுதா? ஒரு சில நாட்கள்ல ஒரு சில மாதங்கள் ஒரு சிலருக்கு குடும்பத்தை பிரியிற சூழ்நிலை இந்த கேது பகவான் ஏற்படுத்துவார். இந்த மன உண்மை. அதே மாதிரி வந்து ரெண்டாம் இடம் இது சிம்ம வீடுங்கனால என்னன்னா பற்கள்ல பிரச்சனை, பற்கள்ல பல்வலி ஏற்பட ஒரு சில வாய்ப்புகள் உண்டு. ரெண்டாவது கண் சம்பந்தமான பிரச்சனை வர்றதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. கண் சம்பந்தமான பிரச்சனை வரும், என்ன பண்ணா கண் கண்ணாடி போடுறது பெட்டர். அது வந்து இவரா போடுறதுக்கு முன்னாடி நம்ம கூலிங் கிளாஸ் வாங்கி போட்டா கூட உங்களுக்கு வந்து அந்த கண்கள் சேஃப்டியாக இருக்கும். சரி, இது வரைக்கும் நம்ம பார்த்து வந்து பாத்தீங்கன்னா இந்த கடக ராசிக்கு இந்த ராகு பிளஸ் கேதுவோட பேச்சு என்ன நம்ம பார்த்தோம் இல்லையா? இந்த ராகு கேது பேச்சு எடுத்து பார்க்கும்போது கடக ராசிக்கு புரியுதா, எதையும் விற்கணுங்கிற எண்ணத்தை முதல்ல மாத்துங்க. இந்த ப்ராப்பர்ட்டி விற்கணும், இதை நம்ம வித்திரம் பண்ணணுங்கிற எண்ணங்கள் உங்களுக்கு அதிகமாக வரும். இந்த காலகட்டத்துல இந்த ப்ராப்பர்ட்டி சொத்தை வச்சுதான் நான் ஜீவனம் பண்ணணுங்கிற எண்ணம் வேண்டாம். எண்ணங்கள் விதைக்க கிரகங்கள் ரெடியா இருக்கு. புரியுதா? அப்ப என்ன பண்ணுங்க, சர்பத்துக்கு பூஜை பண்ண ஆரம்பிங்க. எட்டு ராகு கண்டத்தை ஏற்படுத்துறதுக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் வாய்ப்புகள் உண்டு. வண்டி வாகனத்தை கவனமா இருங்க. இரவு நேர பயணத்தை தவிர்த்துக்கோங்க. இல்லை இருள் கிரகங்கள் இரவுல வலிமையா இருக்கும். அப்ப இருள் இரவு நேர பயணத்தை தவிர்த்துக்கோங்க. முகம் தெரியா நண்பர்கிட்ட நம்ம அதிகமாக பழக்க வழக்கங்கள் வச்சுக்க வேண்டாம். ஏன்னா கூடா நட்பு கேடுல முடிங்கிற மாதிரி வந்து தாக்கப்படலாம். ஸோ இதெல்லாம் அங்க வந்து கொடுக்குற வாய்ப்பு நிறையவே இருக்கும். புரியுதுங்களா? ஸோ அப்போ துர்க்கை அம்மன் வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். துர்க்கை அம்மனுக்கு ராகுகால வேலையில உங்களுக்கு எந்த கிழமை சரியாக அமையுதோ வெள்ளி செவ்வாய் ஞாயிறுல ஒரு நாள் சூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம ப்ரிஃபர் பண்ணது பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை நம்ம ப்ரிஃபர் பண்ணுவோம். இந்த வெள்ளிக்கிழமையில ராகுகால வேலையில உங்களுடைய பெயர் ராசியில அர்ச்சனை பண்ணுறது பெட்டர். அப்படி இல்லைன்னா வந்து ஒரு நெய் தீபம் போட்டாலும் நீங்க வழிபாடு பண்ணிட்டு வாங்க, நல்லது நடக்கும்.
நம்ம இது வரைக்கும் பார்த்தது பாத்தீங்கன்னா இந்த ராகு கேது பெயர்ச்சி ஒவ்வொரு ராசிக்கு எப்படி இருக்கும் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம் இல்லையா? இந்த ராகு கேதுவோட முழு பலன் எப்படி எப்போது கிடைக்கும்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய தசாநாதன் எப்படி இருக்காரு, தசா புத்தி என்ன போகுது, தசா புத்தி வலிமையா இருக்கா, நீங்க பிறந்த கால ஜாதகத்துல ராகு கேதுக்கள் வந்து நல்ல நிலையில இருக்காரா, யோக நிலையில இருக்காரா, இல்ல நமக்கு அவயோக நிலையில இருக்காரான்னு நீங்க தெரிஞ்சுக்கணுங்க. அதே மாதிரி இந்த ராகு கேதுக்களுக்கு நம்ம என்ன பரிகாரம் நம்ம சொல்லுவோம்னா பொதுவான பரிகாரங்கள். பொதுவா ராகுன்னா அம்பிகைன்னு சொல்லக்கூடிய அந்த பெண் தெய்வ வழிபாடு, துர்க்கை அம்மன், கருமாரி அம்மன் வழிபாடு சொல்லுவோம். ராகுன்னு வரும்போது நம்ம என்ன பண்ணுவோம்னா விநாயகர் வழிபாடு சொல்லுவோம். இது பொதுவான பலன்கள்ங்க. உங்களுடைய ஜாதகத்துல இந்த ராகு கேதுக்கள் அமைந்த இடத்தை பொறுத்து பரிகார முறைகளும் மாறும். உங்களுடைய முழுமையான ஜாதக பலன் வேணும்னு பிரியப்படுற நீங்க ஸ்கிரீன்ல என் நம்பர் இருக்கு, கால் பண்ணி கன்சல்டேஷன் வாங்கி முழுமையான ராகு கேது பயிற்சி பலன் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு இந்த தசாபுத்தி பலன் என்ன, இது உங்களுக்கு ராகு கேதுக்கு சப்போர்ட் பண்ணுதாங்கிறதை நீங்க தெரிஞ்சுக்கலாங்க. என்கிட்ட தான் நீங்க கன்சல்டேஷன் வாங்கணும் அவசியம் இல்லை. உங்கள் விருப்பம் இருந்தா நம்ம கிட்ட பார்த்துக்கோங்க. நம்ம எப்படின்னா உள்ளதை உள்ளபடி சொல்லக்கூடிய பரம்பரை வழி ஜோதிடர். அப்படி இல்லை உங்க அருகாமையில் இருக்கக்கூடிய ஜோதிடர் கூட நீங்க செக் பண்ணிக்கலாம். ஏன் நம்ம சொல்றோம்னா இது பொது பலன். இந்த பொது பலன் வந்து பாத்தீங்கன்னா பத்துல இருந்து இருபது சதவீதம் தான் நமக்கு வந்து அப்ளிகபிள் ஆகும். ரிமைனிங் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு தசாநாதன், தசாநாதன் வலிமை, லக்னாதிபதி இருக்கின்ற நிலைமை, லக்னாதிபதியின் வலிமை, அடுத்த ராசின்னு சொல்லக்கூடிய ராசிநாதன், ராசிநாதனின் வலிமை, இதை பொறுத்தும் உங்களுக்கு சர்பக்குள்கள் அமைந்த நிலை பொறுத்தும் உங்க லக்ன புள்ளி விழுந்த நிலை பொறுத்தும் பலன்கள் மாறுபடும். தொடர்ந்து நமக்கு ஆதரவு கொடுங்க. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், பெயர் ராசி பார்க்கணும், திருமண பொருத்தம் பார்க்கணும், அல்லது குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் கோளாறுகளுக்கும் ஜாருடம் வழியில, அது ஜாதக வழியில தீர்வு காணணும் பிரியப்படுற நீங்க நம்பருக்கு கால் பண்ணி கன்சல்டேஷன் வாங்கி. நான் உங்களுடைய அன்பு நண்பன் கார்த்திக் இருக்கிறேன். நான் உங்களை வேறொரு காலில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.